Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு வெரைட்டி ரைஸும் அதுக்கு வந்து சைடிஷாக வந்து ப பன்னீர் வந்து கிரேவி மாதிரி செஞ்சுருக்கேங்க. அதை எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். அதுக்கு வந்து நான் பெரிய வெங்காயம் ரெண்டு பெரிய வெங்காயம் நல்லா நீல வாக்கில் வே கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு சின்ன தக்காளி பெருசாக இருந்தால் அரை தக்காளி பூ அதை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் பூண்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம வந்து இப்போ வந்து ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் நம்ம இதில் வந்து நான் சும்மா சாதம் தானே செய்கிறேன், அதனால் கடுகு உளுந்தம் பருப்பு தான் போட்டிருக்கேன். போட்டு கொஞ்சம் வரமிளகா ரெண்டு வரம் ரெண்டு இல்லைன்னா மூணு க காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டு வெங்காயம் போட்டு கருவேப்பிலை ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்கணும். அதில் வந்து பூண்டு நைஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் அதில் சேர்த்து பூண்டையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்க போகிறோம். இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டே வெங்காயத்தை மட்டும் எண்ணெயில் கொஞ்சம் பொன்னிறமாகிற மாதிரி வறுத்துட்டு கூட நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம்னா கடைசியில் நம்மளுக்கு போடுறதுக்கு நல்லாயிருக்கும். தேவைப்பட்டால் அப்படி செஞ்சுக்கலாம். நான் இன்றைக்கி அப்படி செய்யலை. அப்படி போட்டு போட்டு சாப்பிடும்போது இன்னும் நல்லாயிருக்கும். இதை நல்லா வெங்காயத்தை நல்லா வதக்கிடணும். நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம தக்காளி சேர்த்துக்க போகிறோம். தக்காளி சேர்த்துட்டு தக்காளி சேர்த்த உடனே கொஞ்சம் கல்லுப்பு போட்டுட்டீங்கன்னா தக்காளி நல்லா வதங்கி வந்துடணும். தக்காளி வந்து சின்ன தக்காளி தான் போட்டிருக்கேன், பெருசாக இருந்தால் அரை தக்காளி. நம்ம இந்த தக்காளி சாதம் மாதிரி வராது, இது வந்து ஆனியன் ரைஸ் தான். ஆனியன் ரைஸுங்கிறதுனால தக்காளி வந்து நம்ம கொஞ்சம் லேசாக கொஞ்சம் போட்டால் போ போதும். அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனுக்கிட்ட, சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு கரம் மசாலா தூள், ஒரு அரை ஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூள், இது ரொம்ப காரம் இருக்காது. இதையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம சாப்பாடை கொட்டி கிளற வேண்டியது தான். நம்ம கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் அது நல்லா வதங்கி வரட்டும். அதனோட பச்சை வாசனைலாம் போன போகிற மாதிரி கொஞ்சம் வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து சாப்பாடை கொட்டி கிளறணும். கொஞ்சம் பெருங்காயம் ஃபஸ்ட்லேயே நம்ம போட்டுருவோம். தூள் கட்டி பெருங்காயம் இருந்தால் நுணுக்கிட்டு ஃபஸ்ட்லேயே போட்டுக்கணும். இது தூள் பெருங்காயங்கிறதுனால நான் இப்போ இடையில சேர்த்துக்கிட்டேன், கடைசியாக சேர்த்துக்கிட்டேன். ஸோ சாதம் வடித்து வச்சுருக்கேன். நல்லா பொழு பொழுன்னு நான் இருக்கணும் சாதம் வந்து. நம்ம பிரியாணி ரைஸு இந்த மாதிரி தான் போடணும் கிடையாது. வீட்டில் உள்ள சாப்பாட்டு அரிசியே நம்ம வடித்து நல்லா ஆற வச்சிட்டோம்னா நம்மளுக்கு இதில் கொட்டி கிளறும் போது நம்மளுக்கு சாதம் உடஞ்செல்லாம் போகாது, நல்லாயிருக்கும். சாதத்தை எல்லாம் கொட்டிட்டு நான் அதை வந்து நல்லா கிளறிக்க போகிறேன். சாதம் நல்லா ஆறிட்டு அதனால் நான் ஃபேனில் வச்சு ஆற வச்சு வச்சுருந்தேன். இது மூணுலேருந்து மூணு பேர் சாப்பிட்லாம் தாராளமாக. மூணுலேருந்து நாலு பேர் கூட சாப்பிட்லாம். நான் இன்றைக்கி மூணு பேருக்கு தான் வச்சுருக்கேன், மிச்சம் இருந்தாலும் பிரச்சனை இல்லை.
சாப்பாடு செமையாக இருந்ததுங்க. இது ஆனியன் ரைஸுன்னு சொல்லிவிட்டு இந்த மாதிரிலாம் ஹோட்டல் வச்சு நடத்துகிறவங்களாம் இந்த மாதிரிலாம் கொஞ்சம் ட்ரை பண்ணிங்கன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த சாதத்துக்கு நம்ம கொஞ்சம் சா பவுடர் சால்ட்டு போட்டுட்டு ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் அந்த சூடாக இருக்க சாதத்தில் அடுப்பில் வச்சு கெ கிளறிட்டு இருக்கும்போது நம்ம கொஞ்சம் சு நல்லெண்ணெய் ஊற்றுனோம்னா அது ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்குங்க. அதனால் கொஞ்சம் நல்லெண்ணெய் தேவைப்பட்டால் நெய் சாப் விருப்பப்பட்டால் நெய்யும் கூட ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா கிளறிட்டேன், அவ்வளோதாங்க. இப்போ வந்து நம்மளுக்கு உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்க வேண்டியதாங்க. சூப்பரான தக் தக்காளி சாதம்னு சொல்ல முடியாது, சூப்பரான இது வந்து ஆனியன் ரைஸ் தான். Onion rice ready. இதுக்கு வந்து நம்ம வந்து சும்மா வத்தல் வடகம் வச்சு கூட சாப்பிடலாம். இதில் தேவைப்பட்டால் நம்ம ஒரு குடமிளகா கட் பண்ணி போட்டிருந்தோம்னாலும் அதுவும் நல்லாயிருக்கும், க்ரின்ச்சியாக இருக்கும். நான் போடலை. இப்போ வந்து இதுக்கு நான் சைடிஷ் தான் வைக்க போகிறேன். என்ன வைக்கிறேன்னா பன்னீர் கிரேவி வைக்க போகிறேன். இதுக்கு நான் இப்போ பன்னீர் வாங்கி கிரேவி வைக்க போகிறேன். அப்போ தான் இதுக்கு நம்மளுக்கு சைடிஷ் நல்லாயிருக்கும். அதுக்கு வந்து நான் வந்து இரநூறு கிராம் பன்னீர் வாங்கியிருக்கேன். அதுக்கு ஒரு கடாயில் அதே கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரி பிரியாணி இலையெல்லாம் போட்டு நான் கொஞ்சோன்னு ஒரு ஒரு கால் ஸ்பூன் கொஞ்சம் குறைவாகவே சோம்பும் போட்டு நல்லா வறுத்த வதக்கினதுக்கப்புறம் அதில் பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். ரொம்ப நைஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அதே மாதிரி ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளியை வந்து நான் கட் பண்ணி போடாமல் மிக்சியில் அரைச்சிட்டு அதையும் அதில் போட்டுட்டேன். அதே மாதிரி பூண்டு நைஸாக கட் பண்ணி அதில் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம நல்லா வதக்க போகிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு கால் ஸ்பூன் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் இதுதான் பன்னீர். இதை வந்து நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும். நான் ரொம்ப பெருசாக கட் பண்ணல, ஓரளவு சின்னமாகவே கட் பண்ணிட்டேன். அப்போ தான் நம்மளுக்கு வேகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், அதே மாதிரி ரெண்டு ஸ்பூனுக்கிட்ட மல்லித்தூள். இந்த மாதிரி இதை விட இதையுமே ரெண்டாக கட் பண்ண போகிறேன். ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் போட்டு கொஞ்சம் கரம் மசாலா தூள், சின்ன ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா தூளும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். இப்போ நம்ம தக்காளி வதங்குற கட் பண்ணி போட்டால் அந்த இடத்துல நான் கல் உப்பு போடுவேன். இதில் இப்போ என்ன உப்பே போடலை. இப்போ நம்ம உப்பு சேர்த்துக்கணும் இதில். இல்லைன்னா நான் எங்கள் தக்காளி போட்ட உடனே உப்பு போட்டுருவேன். இப்போ என்ன உப்பு போடலை. இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றினாதே இந்த கிரே இதனோட பச்சை வாசனையெல்லாம் போய் இந்த கிரேவியும் நல்லா திக்காகிற வரைக்கும், எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா கொதித்து வரணும். அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றுனீங்கன்னா தான் அது நல்லா கொதித்து வர கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த இடத்துல இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுருங்க. முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்துக்குமே கல் உப்பு போட பாருங்கள். முடியாத பட்சத்தில் தான் பவுடர் சால்ட்டு நம்ம யூஸ் பண்ணணும்.
இப்போ நல்லா கொதித்து வருது. கொதித்து வந்தாலும் அது நல்லா இது இந்த தண்ணியெல்லாம் வற்றி கொஞ்சம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் வச்சுருந்து வந்து கொதிச்சதுக்கப்புறம் பச்சை வாசனைலாம் போயிடும். இப்போ வந்து நம்ம வந்து பன்னீரை வந்து நான் வந்து நல்லா தண்ணியில் ரெண்டு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் போட்டு கூட உப்பெல்லாம் போட்டு க கூட நம்ம கழுவிக்கலாம். இல்லை அப்படின்னா ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லை மூணு நிமிஷமாவது சுடுதண்ணில் போட்டுட்டு எடுத்துகிட்டு நம்ம போட்டுக்கலாம். நம்ம எப்படி வேணாலும் பண்ணலாம். ரொம்ப நேரம் நம்ம கொ சுடுதண்ணில் போட்டோடனே எடுத்துடணும். எடுத்துகிட்டு நம்ம இதில் போட்டுட்டு இதே மாதிரி கிரேவி இதில் எல்லாமே கரெக்ட், அதாவது என்னென்னா மசாலாலாம் நல்லா வந்ததுக்கப்புறம் இதை போட்டுட்டு நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் அடுப்பில் வச்சுருந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ரொம்ப நேரம் வச்சுருந்தோம்னா ரப்பர் மாதிரி ஆகிடும். ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சாலே நம்மளுக்கு போதும். காளான் இந்த பன்னீர்லாம் சட்டுன்னு வெந்துடும் நம்மளுக்கு. அவ்வளோதாங்க, சூப்பரான பன்னீர் கிரேவி ரெடி. இந்த சாதத்துக்கும் இந்த ஆனியன் ரைஸுக்கும் இந்த பன்னீர் கிரேவிக்கும் சொல்லவே வேணாம், அடி தூள் அப்படிங்கிற மாதிரி சூப்பர் டேஸ்டியாக இருந்துச்சு. குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து பன்னீர் வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது தான். அதே மாதிரி சாப்பு சாதமும் ஒன்றும் அதில் எதுவும் ஸ்பெ இதெல்லாம் சேர்க்கலை. அது பெரியவங்களுக்கும் சின்னவங்களுக்கும் எல்லாருக்குமே நல்லாயிருக்கும். இதே குவான்டிட்டியில் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் சொல்லுங்கள். என்னோடய சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.